கண்கள் சிவக்க கோபமாக கத்தி கொண்டிருந்தான் குமார். அவன் கோபமாக இருக்கும்போது நெருங்கவே பயப்படுவாள் அனு. அடுக்களையில் அவளுக்கு வேலையே ஓடவில்லை. பாவம் சந்தீப், 10 வயது சிறுவன். அவன் முன் அழுதபடி நின்று கொண்டிருந்தான். இதற்கும் தனக்கும் சம்பந்தமில்லை என்பது போல உள்ளறையில் உட்கார்ந்து சாமி ஸ்லோகம் சொல்லிக் கொண்டிருந்தாள் அணுவின் மாமியார் ஜெயலட்சுமி என்றுதான் சொல்ல வேண்டும். இங்க பாரு சந்தீப், உன்னோட நடவடிக்கை வர வர சரியில்லை. கொஞ்சமும் மனசுல பயமும் இல்லை. கூட படிக்கிற பிள்ளைங்களோட தகராறு, சண்டை, மிஸ் சொல்றத கேட்கறது கிடையாது. இதெல்லாம் நல்ல பழக்கம் இல்லை, புரியுதா? மிஸ் சொல்றதை கேட்டு நடந்துக்கணும். என்ன சொல்றது விளங்குதா? கையில் இருந்த ஸ்கேலால் முழங்காலுக்கு கீழே கால்களில் சுளீரென அடித்தான் அவனை. அப்பா ப்ளீஸ்பா, அடிக்காதீங்கப்பா, வலிக்குது என்று அவன் கத்தினான். வலிக்குதா? அப்பதான் ஞாபகம் இருக்கும். இனி இந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன். நேற்று வாசல்ல பஞ்சு மிட்டாய் வாங்க அம்மா கிட்ட காசு கேட்டு அம்மா கொடுக்கலன்னு பாட்டிக்கிட்ட கேட்டையாமே. உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் பாட்டிக்கிட்ட காசு கேட்க கூடாதுன்னு என்று அவன் சொல்லி கொண்டு அடித்தான். இல்லப்பா, அம்மா தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதான் பாட்டிக்கிட்ட கேட்டேன். சாரிப்பா, இனி அப்படி செய்ய மாட்டேன் என்று அவனும் பதிலுக்கு சொன்னான். கெஞ்சுதலுடன் அழுத கண்களுடன் பிரதீப் பார்க்க, சரி சரி, உள்ள போய் முகம் அலம்பிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பு என்று சொன்னான் குமார். அடித்த கணவனை விட உள்ளே அமைதியாக உட்கார்ந்திருக்கும் மாமியார் மீது அணுவுக்கு கோபம் வந்தது. குழந்தையை திட்டி அடிக்கிறாரே, போய் தடுப்போம் என்று இல்லாமல் தனக்கும் இதற்கும் சம்பந்தமில்லை என்பது போல கல் போல அமர்ந்திருக்கும் மாமியாரை நினைக்க எரிச்சல் வந்தது. அம்மா மீது மிகவும் மரியாதை வைத்திருப்பவன் குமார். அம்மா சொல்லை தட்ட மாட்டான். எந்த விஷயத்தில் குமார் கோபப்பட்டு கத்தினாலும் உடனே தலையிட்டு அவனை சாந்தப்படுத்துவாள். அப்படிப்பட்டவள் குழந்தையை குமார் அடிக்கும்போது தடுக்க வராமல் அமைதியாக இருப்பது மாமியாரின் மேல் அவளை கோபம் கொள்ள செய்தது என்றுதான் சொல்ல வேண்டும். முகம் சோர்ந்து சந்தீப் மௌனமாக ஸ்கூலுக்கு கிளம்ப அனு சந்தீப்பிற்கு தட்டில் டிஃபன் வைத்து கொடு, நான் ஊட்டிவிட்டு அனுப்புறேன் என்று மாமியார் சொன்னார். இதில் ஒன்றும் குறைச்சல் அல்ல, பேர மேல அக்கறை இருப்பது போல காட்டிக்கொள்கிறாள் என மனதில் முணுமுணுத்தபடி டிஃபன் தட்டை மாமியாரிடம் கொடுத்தாள் அனு என்றுதான் சொல்ல வேண்டும்.
குமார் ஆபீஸுக்கு செல்ல சந்தீப் ஸ்கூலுக்கு சென்றுவிட பாத்திரங்களை ஒளித்து தேய்ப்பதற்கு போட்ட அனு வேலைக்காரி மரகதம் உள்ளே நுழைவதை யதார்ச்சியாக பார்த்தாள். ஜெயலட்சுமி குளித்து கொண்டிருக்க, மரகதம் முதலில் வீட்டை பெருக்கி தொடச்சிடு, அப்புறம் பாத்திரம் தேய்க்கலாம் என்று சொன்னாள் மருமகள் அனு. சரிம்மா, பெரியம்மா எங்க குளிக்கிறாங்களா? கேட்டபடி துடைப்பத்தை எடுத்து வீட்டை பெருக்க ஆரம்பித்தாள். குளித்துவிட்டு வந்த ஜெயலட்சுமி அணுவை பார்த்து, அனு நீ சாப்பிடு, நான் சாமி கும்பிட்டு அப்புறமா சாப்பிட்றேன். டேபிள் மேலே 4 இட்லி எடுத்து வச்சுட்டு உன் வேலையை பாரு என்று சொன்னாள். நேரத்துக்கு சாப்பிட்டு ப்ரெஷர் மாத்திரை போட்டுக்கணும், முதல்ல சாப்பிடுங்க. சாதாரணமாக அனு அப்படிதான் சொல்லியிருப்பாள். இன்று மாமியார் மீது கோபமாக இருப்பதால் ஒன்றும் பதில் சொல்லாமல் அடுக்களையில் நுழைந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னம்மா முகம் வாடி இருக்கு, குளிச்சுட்டு வந்திருக்கீங்க, சாப்பிட வேண்டியது தானே, மணி ஆகலையா? வீட்டை பெருக்கியபடி மரகதம் கேட்க, மனசு சரியில்லை மரகதம், சந்தீப்பையே நினச்சிக்கிட்டு இருக்க. சந்தீப் பெயர் அவர்கள் பேச்சில் அடிபட என்ன பேசிக்கொள்கிறார்கள் என்பதை கவனித்தாள் அனு என்றுதான் சொல்ல வேண்டும். என்னம்மா பிள்ளைக்கு என்ன ஆச்சு, உடம்பு சரியில்லையா, நல்லா தானே ஸ்கூலுக்கு போயிருக்கு என்று வேலைக்காரி மரகதம் சொன்னார். அதில் மரகதம், காலையில் குமார் அவனை சப்தம் போட்டு அடிச்சிட்டான். அவன் முகம் சோர்ந்து ஸ்கூலுக்கு போவதை நினச்சிக்கிட்டேன், சாப்பிடக்கூட பிடிக்கல என்று சொன்னார். என்னம்மா இது, குமார் ஐயா உங்க பிள்ளை, நீங்க எது சொன்னாலும் மறுபேச்சு பேசாம கேட்குற தங்கமான புள்ள, நீங்க போய் அடிக்காதேன்னு சொல்லி தடுத்திருக்கலாமே, அதை விட்டுட்டு இப்ப போய் அடி வாங்கிட்டு போன பேரனை நினைச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க என்று சொன்னார். அனு மனதில் எழுந்த கேள்வியை மரகதம் கேட்க, மாமியார் என்ன பதில் சொல்லப் போகிறாள் என்பதை கேட்க கூர்ந்து கவனித்தாள் மருமகள் என்றுதான் சொல்ல வேண்டும். பிள்ளையோட பழக்க வழக்கங்க தப்பு, அப்படி செய்யக்கூடாதுன்னு பெத்தவங்க கண்டிக்கும் போது நான் தலையிட்டா அது அந்த பிள்ளைய கெடுக்கிற மாதிரி ஆகிடும். தனக்கும் ஆதரவாக பாட்டி இருக்காங்க, நாளைக்கு எந்த தப்பு செஞ்சாலும் பாட்டி தனக்கு ஆதரவாக இருந்து காப்பாத்திடுவாங்கங்கிற எண்ணம் அந்த பிஞ்சு மனசுல வந்துடும். அது அவன் போக்கையே மாத்திடும். அது தப்பு மரகதம் என்று பேசி கொண்டிருந்தார். வயசான நாங்க பேர பிள்ளைங்க மேலே காட்டுற பரிவும் பாசமும் அவங்க நல்வாழ்க்கைக்கே குந்தகமாக அமைஞ்சிடக்கூடாது. நேற்று வாசல்ல பஞ்சு மிட்டாய் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு அனு காசு கொடுக்க மறுத்துட்டா. பாட்டிக்கிட்ட வாங்கிடலாம்னு என்கிட்ட ஓடி வந்தான் என்று சொன்னார்.
நான் காசு கொடுத்தா அது அவனை கெடுக்கிற மாதிரி தானே அமையும். நல்லதை பெத்தவங்க எடுத்து சொல்லும்போது நாம் குறுக்கிடாம அமைதியாக இருக்கிறது தான் நல்லது. உண்மையான அக்கறையோடு கண்டிக்கிற உரிமை பெத்தவங்களுக்கு மட்டும்தான் இருக்கு என்று மாமியார் சொல்லி கொண்டிருந்தார். அதில் மூணாவது மனுஷங்க தலையீடு இருக்கவே கூடாது மரகதம். அன்பையும் பாசத்தையும் காட்ட வேண்டிய நேரத்தில் தான் காட்டணும். என் பேரனை நல்வழிப்படுத்தணும்னு தானே கண்டிக்கிறான்னு மனசை கல்லாக்கிக்கிட்டு உட்கார்ந்திருந்தேன் என்று சொன்னார். நிச்சயம் இனி அந்த மாதிரி தவறுகளை பேரன் செய்ய மாட்டான். அவன் நல்லவனா வல்லவனா வளரணும் மரகதம், அதுதான் இந்த பாட்டியோட விருப்பம் என்று சொன்னாள். என்னவோ போங்கம்மா, நீங்க சொல்றது எனக்கு விளங்கலை. பேர மேல அளவு கடந்த பாசம் வச்சிருக்கிறத மட்டும் புரியுது என்று சொல்லிவிட்டு மரகதம் சென்றார். மரகதம் வெளியேற, அத்தை எழுந்துறீங்க, வாங்க ரெண்டு பேரும் சாப்பிடலாம், மணியாச்சு. சாயந்தரம் உங்கள் பேரை வந்ததும் கூட்டிக்கிட்டு கோவிலுக்கு போயிட்டு வாங்க, உங்கள் மனசு சரியாயிடும் என்று மருமகள் உண்மையான பரிவுடன் கூறினாள் அனு என்றார்.